வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கட்டத்தில் சிவராமன் குடும்பமே சோகத்தில் மூழ்கிடுங்க. சிவராமன் இறப்பை பார்த்து அந்த நேரத்தில் நம்மளோட லட்சுமி அம்மா வந்து சொல்கிறாங்க கேசவனுக்கிட்ட, இந்த பாருடா, உன்னோட அப்பாவுக்கு வந்து கொல்லி வைக்கக்கூடிய உரிமை வந்து முருகனுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு வந்து முருகனை அந்த இடத்துல வந்து முன்னுரிமைப்படுத்துகிறாங்க நம்ம லட்சுமி அம்மா. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மகேஷ் வந்து எப்படா இவர் இறந்ததுனால உண்மை வந்து அப்படியே மறைஞ்சு போச்சு, இனி நம்ம நிம்மதியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த உண்மையை அவர் எல்லாத்துட்டையும் சொல்லியிருப்பாருன்னா எவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து சிக்கலாக இருந்திருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல மகேஷ் வந்து சந்தோஷப்படுறாருன்னே சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமே வந்து அவ்வளோ பெரிய சோகத்தில் இருக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம லட்சுமி அம்மாவுக்கு வந்து தெரிய வந்துடுது, தன்னோட கணவர் இன்னைக்கு இறந்துட்டார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவராமனோட உடம்பை வந்து திறந்து பார்த்தே தீரணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் வெற்றி, அஞ்சலி, துளசி இவங்க எல்லாரும் சேர்ந்து அம்மா அதை பார்க்கக்கூடிய நிலைமையில அப்பா இப்போ இல்லை, வேண்டாமா, நீங்கள் பார்த்தா மன வருத்தமாக இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தடுத்துறாங்க. அப்பா எப்படி போயிட்டாங்க, எங்களெல்லாம் விட்டுட்டு இவருக்கு போகிறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா வந்து துடிச்சு போகிறாங்க. கூடவே எல்லாருமே சோகத்தில் மூழ்குறாங்க. அது பிறகு அடுத்தது ஆக வேண்டிய பார்க்க காரியங்களை பார்க்கலாம், இப்போது அவங்களுக்கு இனி கொல்லி வைக்கக்கூடிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மும்முரமாக வேலை நடக்குது. அப்போ தான் வந்து நம்ம கேசவன் வந்து சொல்கிறாங்க, அப்பாவுக்கு கொல்லி போடக்கூடிய உரிமை எனக்கு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லட்சுமி அம்மா பார்க்குறாங்க, என்னடா இங்கே வந்து ரூல்ஸ் பேசிட்டு இருக்கிறியா, இதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, அப்பாவை பொறுத்தவரையில் அப்பாவுக்கு கொல்லி போட உரிமை இங்கே வேற யாருக்கும் இல்லை, முருகனுக்கு தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல முருகனுக்குள்ள உரிமையை முன்னுரிமைப்படுத்தி வந்து நம்ம லட்சுமி அம்மா பேசுகிறாங்க. அதை கேட்டதும் நம்ம கேசவன், ரகு இவங்களுக்கு எல்லாம் வந்து ஆடி போகிறாங்க. என்ன நம்ம தான் வந்து கொல்லி வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ரகு நினைக்கிறாங்க. நம்ம வந்து பேசினா அம்மா இப்படி வந்து முருகன் அதுவும் அவர் நம்ம அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிறக்காத பையன், அவைகளுக்கு தான் அவருக்கு தான் உரிமை கொடுக்காங்க, நம்ம எல்லாம் இவங்க வயிற்றுல பிறந்து எதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரகு வந்து நம்ம லட்சுமி அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா அப்பாவுக்கு பிறந்தது நாங்கள் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாடா, நான் அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டது முருகன் தான், முருகன் தான் எங்களை பொறுத்தவரையில் எங்களோட பையன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ரகுக்கும் கேசவனுக்கு மூக்கையும் அறுத்து போட்டாங்க நம்ம லட்சுமி அம்மா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா மகேஷ் வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க.
என்னதான் வெளியே சோகமாக காட்டிக்கிட்டாலும் நம்ம உயிரோடி இந்த சிவராமன் இருந்தால் உண்மையை கண்டிப்பாக வந்து போட்டு உடைச்சிருப்பான். இவன் அவ்வளோ பாசம் அந்த முருகன் மேலே வச்சிருந்தா. ஆனால் இப்போ அதெல்லாம் உண்மையே வெளி தெரியாமலே வந்து போயிடுச்சு. இனி அடுத்த கட்டமாக முருகனை தான் தீர்த்து தள்ளணும். இப்போ சிவராமன் போயிட்டான், இனி முருகன் இருக்கான்ல அவனை தீர்த்து தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசித்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா எப்படி சா சாவாங்க, அதுவும் ட்ரெயினில் விழுந்து சாவ அளவுக்கு அப்பாக்கு புத்தி எல்லாம் அப்படி இல்லை, அவங்க நல்லா தான் இருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு இதுதான் வந்து அவங்கள இந்த இதில் தள்ளி இருக்கு. அப்போ நான் எது எது அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நம்ம முருகன்கிட்ட வந்து கேட்டு வந்து நம்ம துளசி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, எப் என்னென்ன உனக்கு நடந்துச்சு. அப்போ தான் ட்ரெயினில் வந்து எல்லா ரவுடிகை வந்து தன்னை கெட்டி வச்சதை நம்ம துளசிக்கு புரியும்படியாக வந்து சொல்லுறாங்க. உனக்கு அப்படி யார் எதிரி இருக்கா அப்படின்னு வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. உன்னை கெட்டி வச்சுருந்தாங்க, அதை காப்பாற்ற வர நேரம் தான் அப்பாவுக்கு இப்படி ஆச்சு அதானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நோண்டி நொங்கெடுக்கிற மாதிரி யார் அந்த ரவுடியை அப்படின்னு வந்து துருவி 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 வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து சொல்கிறாங்க, இந்த முருகனை வந்து அந்த ரவுடிகள்கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு நாங்கள் நல்லாவே வந்து பாடுபட்டோம். ஆனால் எங்களெல்லாம் ஒரு கட்டத்தில் அடித்து தள்ளிட்டு முருகனை இழுத்துட்டு போனாங்க. அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் ட்ராக் தண்டவாளத்தில் கொண்டு போய் கெட்டி வச்சு இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க, அவங்கள விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வெற்றி எல்லாரும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு வந்து யோசித்து கண்டிப்பாக மகேஷோட முகத்தடியை கிழிக்க தாங்க போகிறாங்க.